ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம் நண்பா, இந்த விஷயத்தை நல்லா கேட்டுக்கோ. லக்கு இல்லாமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் ஒன்றும் சாதிக்க முடியாது, தெரிஞ்சுக்கோ. நீ நினைத்தது கொஞ்சத்திலாவது மிஸ் ஆகிவிடும். அதுதான் லக் இல்லை என்பது. உனக்கு வாழ்க்கையில் எவ்வளவு துன்பங்கள் நேரிட்டாலும் இன்னொருவனுக்கு சொல்லிக் கொள்ளாதே. ஏனென்றால் உன்னுடைய கஷ்டத்தை பார்த்து சந்தோஷப்படுவார்களே தவிர வருத்தப்படுபவர்களே இருக்க மாட்டார்கள். உன்னுடைய கஷ்டத்தை நீதான் ஆறுதல் சொல்லிக்கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். மனிதனுக்கு நண்பர்கள் தேவைதான். புரிந்து கொள்ளாத நண்பர்கள் இல்லாமல் இருப்பதுதான் நல்லது. அதுபோலவே புரிந்து கொள்ளாத மனைவியும் இல்லாததே எவ்வளவோ பெட்டர். ஒரு விஷயம் நன்றாக கேள். தூக்கம் மனிதனுக்கு எவ்வளவு அவசியம் என்றால் தூங்கினால் அனைத்தையும் மறந்து விடுவோம். இல்லை என்றால் எல்லா நினைவுகளும் 70 mm திரையில் காட்டிவிடும். இன்னொரு விஷயம், நீ பணத்தை சம்பாதித்து வைத்தால் கோட்டீஸ்வரனாக ஆக முடியும். அது சுடுகாட்டு வரைக்கும் உபயோகப்படும். ஆனால் நீ தானமாக கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாவும் உன்னை புண்ணியவானாக மாற்றிவிடும். அந்த தானம் உன்னை தெய்வத்தினுடைய காலடி வரைக்கும் கொண்டு செல்லும். உன்னை காசே செலவு செய்யாத கஞ்சன் என்று எலக்காரமாக பேசினாலும் பரவாயில்லை. பணத்தை அனாவசியமாக செலவு செய்யாமல் சேர்த்து வை. உன்னை கஞ்ச மகாராஜன் என்று சொன்னவர்களே நாளைக்கு அவருக்கு என்னடா கோடீஸ்வரன் என்று சொல்வார்கள். பார் எவ்வளவு கௌரவம் என்று. நண்பா, இந்த உலகத்திலே ஆசைக்கு அந்தம் இல்லை, பைசாவுக்கு பாவம் இல்லை. இந்த இரண்டுக்கும் பின்னால் ஓடும் மனிதனுக்கு மன நிம்மதியே இல்லை. வெற்றி பெற்றவன் பண்டிகை போல் கொண்டாடி மகிழ்ச்சியாக இருப்பான். தோற்று போனவன் கவலைக்குள்ளாகுவான். அவை இரண்டுமே சாஸ்வதம் இல்லை என்று நினைப்பவன் எப்போதும் சுகமாக சந்தோஷமாக இருப்பான். அவனுக்கு இருந்த வரையில் சந்தோஷம் அடைவான். கஷ்டத்தினுடைய வலி தெரிந்தவன் யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டான். இஷ்டத்தினுடைய மதிப்பு தெரிந்தவன் யாரையும் விட்டுவிட மாட்டான். தெரிந்து கொள் நண்பா, இது உண்மை.